ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தின் ஆன்மீக குரு அவதார பெருந்தகை ஓங்கார பரம்பொருள் ஆன்மீகத்தில் அகரம் எதுவென அறியாத மக்களுக்கு சாதனைகளில் சிகரம் காட்டிய மகான்,
பெண்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னுரிமை கொடுத்த புரட்சியாளர்,
தொண்டுதான் நிம்மதி சேர்க்கும் என அறிவுறுத்திய ஆசான்,
சமூக சீர்திருத்தவாதி, மனிதநேய காவலர், தனித்தமிழ் மந்திரங்கள், Velvi மற்றும் வழிபாட்டு முறைகள் தந்து அதன் சக்தியையும் உலகிற்கு உணர்த்திய ஆன்மீக பிதாமகர்,
இயற்கையை இறையென போற்றும் மகான்,
அறநெறி வழி செல்ல பக்தருக்கு அருள் வாக்கு நல்கி அகப்பிணி போக்கிய கலியுக அவதாரம்,
இல்லறமே இனிமையான வாழ்வுக்கு நல்லறம் என போதித்து வாழ்ந்து காட்டிய இல்லற ஞானி,
பக்தி ருசியூட்டி உலகம் முழுவதும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வழிபாட்டு மன்றங்களை அமைத்த ஆதிசக்தி அருமைந்தன்.
அன்னை Adhiparasakthi யின் திரு அவதாரம் பத்மஸ்ரீ அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார தின விழா
வருகின்ற மார்ச் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது.
அனைவரும் வருக, அருள்மிகு bangaru தெய்வத்தின் அருளாசி பெறுக. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. omsakthi.
omsakthi. தன் கண்ணின் மணியாக நம்மை காத்தருளும் நம் குருவை நித்தமும் போற்றுவோம். ஓசை ஒளியெல்லாம் ஆகி நாத பிரம்மமாய் வீற்றிருக்கும் பங்காருநாதனின் அவதார திருநாளுக்கு இன்னும் இருப்பது பதினேழு நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. நான் வீசி எறிகின்ற ஆன்மீகம் என்ற பந்தினை தான் பிடித்து கொண்டு உங்களுக்கு போடுகின்ற ஆன்மீக குருதான் அடிகளார்.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சித்தூர் ரூரல் மாவட்டம் வெங்கடகிரி கோட்டா Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கிருஷ்ணகிரி வடக்கு மாவட்டம் தேன்கனிக்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள்.
என் பேர் சிலம்பரசி. நாங்கள் கும்பகோணம் பக்கத்துலேருந்து வரோம். ஒரு பதினஞ்சு வருஷமாக அம்மா கோயிலுக்கு வரோம். நாங்கள் வேண்டுதல் எல்லாமே நடந்திருக்குது. அதே மாதிரி எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, மூணாவது பையன் பிறக்கணும்னு வேண்டணும். எங்கள் பையன் பிறந்தாப்புல. எங்கள் பையனுக்கு காது குத்திலேருந்து கல்யாணம் வரைக்கும் இங்கே தான் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு போனோம். எங்கள் பையன் நல்லா இருக்காப்புல. இன்றைக்கி கூட காது குத்தி தான் அழைச்சிட்டு அழைச்சிட்டு வந்தோம். அதே மாதிரி குடும்பத்தில் எந்த செல்வ செழிப்புக்கு எதுக்குமே குறவு இல்லைங்க. இந்த சாமி வேண்டி தான் எங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு. பதினஞ்சு வருஷமாக கோயிலுக்கு மாலை போட்டுக்கிட்டும் வருவோம். இதை மாதிரி சாதாரண நாள்லேயும் வருவோம். Amavasai எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே கலந்துக்குவோம். கோயிலுக்கு வந்து எங்களுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடந்திருக்கு. அம்மா எங்களுக்கு எல்லாமே வேண்டுனதை வேண்டுன மாதிரி நிறைவேற்றி கொடுக்குறாங்க.
நாங்கள் வந்து குழந்தை இல்லைன்னு நான் ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருந்தேன். ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு குழந்த பிறந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மாட்ட தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்தோம். நாங்களும் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கோம். மாலை போட்டுட்டு வருவோம், சாதா டைம்லேயும் வருவோம். நல்லா தான் இருக்கேன், குடும்பம் நல்லா தான் இருக்குது.
omsakthi. குரு வாழ்க, குருவின் மனிதநேயம் வாழ்க. மலேசியா மலாக்கா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை தொண்டர்கள் Amavasai தினத்தன்று செங் மலாக்காவில் அமைந்துள்ள முதியோர் இல்லத்தில் உள்ள அனைவருக்கும் மதிய உணவு வழங்கி தொண்டு செய்தனர். Bangaru Amma ஃபுட் பேங்க் திட்டத்தின் கீழ் செவ்வாடை சக்திகள் ஒவ்வொரு மாதம் Amavasai அன்று தொடர்ந்து அன்னதான பணியினை செய்து வருகின்றனர். ஓம் சக்தி.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.